நமச்சிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நம் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த ருத்ராட்சம் குறித்த தொடர் அப்படின்னோடனே எல்லாருக்கும் வந்து இந்த ருத்ராட்சம் போட்டால் சாமியார் ஆயிடுவாங்க, சாமியார் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே ருத்ராட்சம் அணிந்தவர் ஒருத்தர் வந்து மிகவும் ஒரு பொறுப்பானவராக மாறுவார். காரணம் என்ன என்றால், எல்லாம் சாமியார்னா குடும்பத்தொட்டு ஓடி போயிடுவான், ருத்ராட்சம் போட்டெல்லாம் குடும்பத்தொட்டு ஓடி போயிடுவான் அப்படின்வாங்க. குடும்பத்தொட்டு ஓடி போகிற சாமி அந்த ருத்ராட்சத்துக்குரிய சாமி கிடையாது. ஏனென்றால் சிவபெருமான் எங்கே ஒரு சிவபெருமான் கோவிலில் ஒரு புறப்பாடு நடந்தாலும் எந்த கோயிலிலும் சிவபெருமான் தனித்து வெளியே வரவே மாட்டார். எப்பயுமே சிவபெருமான் ஒரு கோயிலை விட்டு வெளியே வருகிறார் என்றால் அது வந்து பஞ்சமூர்த்தி புறப்பாடு என்று சொல்லப்படும் புறப்பாடு தான் நடக்கும். பஞ்சமூர்த்தி என்றால் முதலில் விநாயகர் வருவார், அதுக்கப்புறம் முருகன் வருவார், அதுக்கப்புறம் சாமியும் சாமி கூட பிரியாவிடை என்ற அம்பாளும் வரும், அதற்கப்புறம் தனி அம்பாள் வரும், அதற்கப்புறம் சண்டிகேஸ்வரர் அடியார்களின் தலைவராக விளங்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வருவார். இந்த பஞ்சமூர்த்தி புறப்பாடு இல்லாமல் சாமி எப்பயுமே கோயிலை விட்டு வெளியே வரவே மாட்டார். இதனுடைய தத்துவம் வந்து மிக ஆழ்ந்த ஒரு தத்துவம். விநாயகர் அப்படின்னா மூத்த பிள்ளை, அந்த மூத்த பிள்ளைய நீதான்ப்பா எங்களை வழி நடத்தி போகணும் அப்படின்னு சொல்லி மூத்த பிள்ளைய முன்னாடி விடுவாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா மூத்த பிள்ளைகள் அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் ஒரு சரியான புரிதல் இல்லாத நிலையில் பிறந்த குழந்தையாக இருக்கும். அதனால் அது கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். அப்படியான பிள்ளை வந்து நீ மந்தமாக இருக்க, நீ வந்து எதுக்கு ஆக மாட்டேன்னு ஒதுக்காம நீ தான்ப்பா எங்களை நல் வழி நடத்தி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை முன்னாடி நிப்பாட்டி அந்த முதல் ஊர்வலத்தில் முதல் வருவது விநாயகர் பெருமானாக. அதுக்கு அடுத்து வரக்கூடியவர் முருகனாக, வள்ளி தெய்வான சமேத முருகப்பெருமானாக வருவார். வள்ளி தெய்வான சமேதனா ஒரு திருமணம் அப்பாவின் விருப்பத்திற்குப்படி, இன்னொரு திருமணம் தன்னுடைய விருப்பத்தின்படி என்று ஜாதி வேறு மதம் வேறு போன்ற கொள்கைகளினால் இந்த நம்மளது குடும்ப கருத்துக்கு ஒத்து வராத தன்மையோடு அந்த குழந்தைகள் இருந்தாலும் அவனும் எனது பையன், அவனுக்கும் என்று ஒரு தனியாக ஒரு சுதந்திரம் இருக்கிறது என்பதை உணர்த்தி நீயும் எங்களை வழி நடத்து என்று அவர் முருகனை அடுத்து வழிவிட்டு ஒரு குடும்பத்தை எப்படி ஒரு பிரச்சனை இல்லாமல் மிக சரியாக நடத்துவது என்பது ஒரு சிவன் கோயில் புறப்பாட்டில் நம்ம அழகாக உணர்ந்து கொள்ள முடியும். அதற்கு அடுத்து சாமி கூட வரக்கூடிய அம்பாள். சாமி வந்தாருன்னா தனி சாமியாக வரவே மாட்டார். ஒன்று சந்திரசேகர்னு சொல்லுவாங்க, சாமி அம்பாள் நிற்கிற மாதிரி வருவாங்க. இன்னொரு புறப்பாடு நடக்கிறது வந்து சோமாஸ்கந்தமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சாமியும் அம்பாள் நடுவில் வந்து சின்னதாக ஒரு முருகன் இருக்கும். அப்போ என்றும் இறைவனோடு ஒரு அம்பாள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு ஆண்மகன் என்றுதான் அவன் தனியாக வெளியே போனாலும் வந்தாலும் எனக்கென்று ஒருவள் எப்போதும் என்னுள் கலந்தே இருக்கிறாள் என்ற மனைவியின் நினைப்போடு ஒருத்தன் குடும்பம் நடத்தினால் அந்த குடும்பம் வெகு சிறப்பாக இருக்கும் என்ற நிலையை குறிப்பதற்காக அந்த மாதிரி ஒரு புறப்பாடு. அடுத்து தனி அம்பாள், என்னதான் இருந்தாலும் என் மனைவியாக இருந்தாலும் அவளுக்கு என்று ஒரு தனித்துவமான அவளை விரும்பக்கூடிய ஒரு உறவினர்கள் இருப்பார்கள். அவளுக்கான சுதந்திரம் இருக்கு. அவள் அருளக்கூடிய தன்மைக்கு என்று அவளுக்கான இடம்வெளியை நான் கொடுக்க வேண்டும் என்பதற்காக மனைவி எனக்கு கட்டுப்பட்டவள், எனக்கு அடங்கியவள் என்று அவளை அடக்கக்கூடாது என்று அவளுக்கான தனித்துவத்தை அவள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தனி அம்பாளாக வருகிறார். இதையெல்லாம் கடந்து நமது நட்புகள், நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம பழக்கம் அப்படின்னு சொல்கிற ஆள்கள் எல்லாத்தையுமே குடும்பத்தில் கடைசியாக அந்த புறப்பாட்டிலே கடைசியாக வர்றது யார் வரும்னா சண்டிகேஸ்வரர் வருவார். அதுபோல் நம்ம வீட்டில் எப்படி ஒரு குடும்பத்தை சரியாக நடத்த வேண்டும் என்று ஒரு புறப்பாடின் வழியாக இறைவன் நிகழ்த்தி காட்டும்போது அப்படிப்பட்ட இறைவனுடைய சின்னமாக விளங்கக்கூடிய ருத்ராட்சத்தை அணிபவன் எல்லாம் சாமியாராக போயிடுவான் என்பது ஒரு அறியாமையினால் சொல்லப்படும் விஷயமே தவிர, இந்த ருத்ராட்சம் வழியாக ஒருத்தர் இறைவனை உணர்ந்து அனுபவிக்க அனுபவிக்க தன் குடும்பம் கலந்து தன்னோடு பணியாற்றுபவர்கள், தான் தன்னோடு பிணைக்கப்பட்டவர்கள், வேறு உயிரினங்கள் என்று அத்தனை மீதும் அன்பை பொழிந்து ஆதரவை தெரிவித்து தங்கள் வாழ்விலும் செல்வ நிலையில் நன்கு உயர்ந்து பிறருடைய வாழ்விற்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து தன்னால் முடிந்த தொண்டை இறைவனுக்கு ஒப்பாக செய்து இறைவனோடு இரண்டர கலக்க உதவுவதுதான் இந்த ருத்ராட்சம். அதனால் ருத்ராட்சத்தை அணிவதற்கு தடை ஏதும் சொல்லாமல் அணிந்து அவன் நாமம் நமச்சிவாய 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 என்று சொல்லி பாருங்கள். உங்களுள் நிகழும் அற்புதத்தில் உங்கள் வாழ்வே மாறும். என்றும் இறைவன் உங்களோடு இருப்பானாக. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நம் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருச்சிற்றம்பலம்.